இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. இது என் கதை. ஜெயினுலாபுதீன் அஷியம்மாவின் மகன் கதை. தன் சகோதரனுக்கு உதவியாக பத்திரிகைகளை விற்ற ஒரு சிறுவனின் கதை. சிவசுப்பிரமணிய ஐயர் மற்றும் ஐயாத்துரை சாலமன் ஆகியோர் உருவாக்கிய பள்ளிச் சிறுவனின் கதை. பண்டாலை போன்ற ஆசிரியரால் போதிக்கப் பெற்ற மாணவனின் கதை. MGK Menon அவர்கள் அடையாளம் கண்டெடுக்க காவியமாகிப் போன பேராசிரியர் சாராபாய் அவர்கள் அணைத்து வளர்த்த ஒரு பொறியாளனின் கதை. தோல்விகளும் பின்னடைவுகளும் புடம்போட்ட ஒரு விஞ்ஞானியின் கதை. அதீத புத்திசாலிகளும் அர்ப்பணிப்பு உணர்வும் கொண்ட குழுவினர் துணை நிற்க வழிநடத்திய தலைவனின் கதை. இந்த கதை என்னோடு முடிந்து போகும். ஏனென்றால் என்னிடம் ஏதுமில்லை. எதையும் நான் சம்பாதித்து வைக்கவில்லை. எதையும் நான் கட்டி வைக்கவும் இல்லை. சொத்து என்று ஏதுமில்லை. குடும்பம் என்று எனக்கு யாருமில்லை. மகன்கள் இல்லை, மகள்களும் இல்லை. பிறருக்கு ஓர் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதல்ல என் ஆசை. என்றாலும் இதை செவிமடுக்கும் சிலர் ஒரு உத்வேகம் கொள்ளலாம். ஆத்ம வாழ்வு மட்டுமே தரக்கூடிய நிறைவான திருப்தியை அனுபவிக்க வரலாம். இறைவனின் அருளுக்கு நாம் வாரிசுகள். ஆவுல் என்ற என் கொள்ளுப்பாட்டனார், பக்கீர் என்ற என் பாட்டனார், ஜெயினுலாபுதீன் என்ற என் தந்தை என்றிவர் வழியாக வந்த தொப்புள் கொடி அப்துல் கலாமோடு முடிந்து போய்விடும். ஆனால் இறைவனின் அருள் என்றும் முடியப் போவதில்லை. அது நித்தியம்.
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
ராமேஸ்வரம் ஒரு தீவு நகரம். அங்கே ஒரு மத்திய வர்க்க தமிழ் குடும்பத்தில் பிறந்தேன். என் தந்தை ஜெயினுலாபுதீன் மெத்த படித்தவர் அல்லர், பெரும் செல்வந்தரும் அல்லர். அப்படிப்பட்ட சாதகங்கள் இல்லையென்றாலும் அவரிடம் உள்ளார்ந்த ஞானம் இருந்தது, வெகு தாராளமான நெஞ்சம் இருந்தது. என் அன்னை ஆஷியம்மா அவருக்கு ஒரு லட்சிய துணையாக இருந்தார். பல குழந்தைகளில் ஒரு குழந்தை, சற்றே குள்ளமானவன், எடுப்பாக காட்டக்கூடிய லட்சணம் என்று ஏதும் இல்லாதவன், இத்தனைக்கும் உயரமான அழகான பெற்றோருக்கு மகன் நான். 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் கட்டப்பட்ட பரம்பரையான வீட்டில் வாழ்ந்து வந்தோம். ஓரளவுக்கு பெரிய வீடுதான், உறுதியான கட்டிடம். ராமேஸ்வரம் மசூதி தெருவில் இருந்தது அந்த வீடு. என் தந்தை தேவைக்கு மீறிய சௌகரியங்களையும் ஆடம்பரத்தையும் தவிர்த்து எளிமையாக வாழ்ந்தவர். ஆனாலும் தேவையானவை அனைத்தும் அங்கே இருந்தன. சொல்லப்போனால் என் குழந்தை பருவம் வெகு பாதுகாப்பாகத்தான் கழிந்தது என்பேன்.
Sample complete. Ready to continue?